அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாகவும் ஒரு அதிர்ஷ்டம் ஆண்டாக அமைவதற்கு முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகனுக்கு வந்து நம்ம புத்தாண்டன்று மாலை ஆறு மணிக்கு மேலே எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சிலை வைத்திருப்பவர்கள் மற்றும் வேல் வைத்திருப்பவர்கள் கட்டாயமாக அபிஷேகம் செய்யுங்க. இந்த புத்தாண்டு அன்று அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. முருகனுக்கு எந்தெந்த அபிஷேகம் ரொம்ப சிறப்பான அபிஷேகம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். முருகனுக்கு இந்த அபிஷேகம் செய்தாலே போதும். மிகவும் முக்கியமான அபிஷேகம் எது எது அப்படின்னா, ரொம்ப முக்கியமானது விபூதி, சந்தனம். இந்த இரண்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானவை. அடுத்து தேன், பஞ்சாமிர்தம், பால், தயிர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ரொம்ப முக்கியமானது. முருகனுக்கு சந்தன அபிஷேகம் செய்தாலே போதும். அபிஷேகம் செய்து நல்லா ஒரு மலர்களால் அலங்காரம் செய்து வாசனை மலர்களால் பவள மல்லி மலர்கள் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா பவள மல்லியால் அலங்காரம் செய்து முருகனுக்கு சாமந்தி வைக்கலாம். அப்புறம் வந்து செவ்வரளி பூக்கள் நம்ம வைக்கலாம். மணமான மலர்களால் அலங்காரம் செய்துட்டு முருகனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இலை தீபம் மட்டும் ஏற்றுங்க. அது என்ன இலை அப்படின்னா அரச இலை தீபம் முருகனுக்கு ஏற்றுங்க. அரசன் போல் வாழ்வு கொடுப்பார் முருகர் நமக்கு. ஒவ்வொரு முருகர் பக்தருக்குமே பார்த்தீங்கன்னா வாழ்வு நல்ல ஒரு முன்னேற்றம் முருகனோட பக்தர்களுக்கு கிடைக்கும். ஆனால் சற்று பொறுமையாக நம்ம இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அரசன் போல வாழ்வதற்கும் மற்றும் நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கும் இந்த புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பாக அமைவதற்கும் அரச இலை தீபம் ஏற்றி வைத்து முருகனுக்கு வழிபாடு செய்யுங்க. ஒரே ஒரு அரச இலையை எடுத்துக்கோங்க. அதில் ஓம் அப்படிங்கிறத நீங்கள் எழுதி கொள்ளலாம். மஞ்சளால் நீங்கள் எழுதலாம். இல்லை அப்படின்னா மஞ்சள் குங்குமம் போட்டு மட்டும் வைத்துக்கோங்க. வைத்துட்டு ஒரே ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் விட்டு பஞ்சுத்திரி தீபம் போட்டு தீபம் ஏற்றி அந்த அகல் விளக்குக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றும் போது சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அரச இலை தீபம் ஏற்றி வைத்துட்டு அடுத்து நெய்வேத்தியமாக பாலும் தேனும் கலந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைங்க. அல்லது புத்தாண்டு அன்று பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காலையிலே நீங்கள் வந்து சர்க்கரை பொங்கலோ பால் பாயசம் வைத்துட்டீங்க அப்படின்னா மாலை நேரம் சிம்பிளாக உங்களால் என்ன முடியுதோ அதை நைவேத்தியம் வைக்கலாம். பழங்கள் கூட ஏதாவது ஒரு பழங்கள் வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் கல்கண்டு கூட வைத்து வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு எப்படி வந்து நைவேத்தியம் வைக்க முடியுதோ அப்படி வைத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டிய நாமங்கள் என்ன அப்படின்னா, ஓம் அழகனை போற்றி அப்படிங்கிற நாமத்தை ஆறு முறை சொல்லுங்கள். இந்த போற்றியை ஓம் அழகனை போற்றி அப்படிங்கிறத ஆறு முறை சொல்லிட்டு முருகனுடைய கந்தசஷ்டி கவசம் ஏதாவது நீங்கள் பாராயணம் பண்ணுவது ரொம்ப நல்லது. பாராயணம் பண்ணிவிட்டு முருகனை வந்து மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்க. நல்ல வேலை கிடைக்கணும் மற்றும் வந்து சம்பள உயர்வு அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறத அரசியல் தீபம் ஏற்றி வைத்து முருகனை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்வு வந்து செல்வ செழிப்பாக இருக்கும். இப்போ உங்ககிட்ட அரசியல கிடைக்கல அப்படி இருப்பவர்கள் மட்டும் வெற்றிலை தீபமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. ஒரே ஒரு வெற்றிலை போதும். நீங்கள் ஆறு தீபம்லாம் ஏற்றணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு வெற்றிலை ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள்.
அரசன் போல் உங்களுக்கு வாழ்வும் அமையும். அரசன் போல் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். அரசன் போல் வாழ்வதற்காக நம்ம வந்து அரசையில் தீபம் ஏற்றி வைத்து முருகனை மனதார பிரார்த்தனை செஞ்சோம் அப்படின்னா முருகன் நமக்கு வந்து அள்ளி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறார். இப்போ ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க, முருகனை வழிபாடு செஞ்சால் கஷ்டம் மேல் கஷ்டம் வருது அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. கட்டாயமாக வரும். எல்லாருக்குமே இந்த கஷ்டம் வருமானா கிடையாது. யார் அதிகமாக தைரியமாக இருக்கிறாங்களோ, யார் அதிகமாக போராடும் சக்தி அவங்களுக்கு இருக்கோ, அவங்களுக்கு வந்து அதிகமாக கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். முருகன் அந்த கஷ்டம் எதற்காக அவங்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்னா, இன்னமும் அவங்கள வந்து சற்று அதிகமாகவே ஒரு நல்ல பலசாலியாகவும் நல்ல ஒரு நம்பிக்கை ஆளாகவும் ஒரு வாழ்க்கையை வந்து என்னென்னு உணர்வது உணர வைப்பதற்காக அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கலாம். அதற்காக வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சாலே கஷ்டம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. முருகன் அப்படிலாம் யாரையுமே வந்து கஷ்டப்படுத்த மாட்டார். பாடங்களே சொல்லிக் கொடுப்பாரு தவிர யாரையும் வந்து வேணும்னு கஷ்டப்படுத்த மாட்டார். உங்களுக்கு வந்து ஒவ்வொரு கஷ்டமே ஒவ்வொரு பலன்னு சொல்லும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து உங்கள் நீங்கள் வந்து வீணாக பணத்தை செலவு பண்ணுற கேரக்டராக இருக்கிறீங்க அப்படின்னா பணத்தோட அருமை தெரிவதற்காக உங்களுக்கு பணத்தால் ஏதாவது ஒரு செலவு கொடுப்பாரு. அதற்கப்புறம் உங்களுக்கு பணத்தோட அருமை தெரிய வரும். அதே போல் வந்து ஒரு உறவில் நீங்கள் வந்து அந்த உறவுக்கு மதிப்பு கொடுக்காம இருக்கிறீங்க, அந்த உறவோட மதிப்பே உங்களுக்கு தெரியல, அதை ரொம்ப வந்து அது சும்மா எளிமையாக அந்த உறவை எடுத்துக்கிறீங்க, அதோட வேல்யூ தெரியாமல் நீங்கள் இருக்கிறீங்க, அதை கண்டுக்காமல் இருக்கிறீங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒரு பொக்கிஷம் அப்படிங்கிறத வந்து இறைவன் உங்களுக்கு உணர்த்துவார். அதற்கு அவர் என்ன செய்ய வேண்டுமோ அதை உங்களுக்கு செய்வார். அதன் மூலமாக தான் அந்த உறவோட அருமை உங்களுக்கு தெரிய வரும். இப்படி தான் முருகர் வந்து ஒவ்வொன்றும் செய்வார். அதே போல தான் உங்களுக்கு எது உங்கள் வாழ்க்கையில் வந்து பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி அவர் செய்வார். அதே போல் வந்து எது உங்களுக்கு தொந்தரவுன்னு நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து துணையாக இருக்கும் அப்படிங்கிறதையும் அவர் உணர்த்துவார். இப்படி தான் முருகன் செய்வாரே தவிர முருகனை வந்து வழிபாடு செஞ்சாலே கஷ்டம் வரும் நஷ்டம் வரும்லாம் கிடையவே கிடையாது. ஒவ்வொரு சோதனையும் ஒவ்வொரு சில கஷ்டங்களும் நம்ம வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்காகவே மட்டுமே தவிர நம்ம வந்து கஷ்டப்படணும் நம்ம கண்ணீர் விடணும் அப்படிங்கிறலாம் முருகன் எதுவுமே செய்ய மாட்டார். நம்மளை வந்து ஒரு ஸ்ட்ராங்காக மாற்றுவார், ஒரு தைரியசாலியாக மாற்றுவார். அவருடைய வேலை அதுதான். முருகனை நம்பி சரணாகதி அடைந்துட்டீங்க அப்படின்னா உங்களை அவர் பார்த்துப்பார். நீங்கள் என்னை இப்படி பார்த்துக்கணும் அப்படி பார்த்துக்கணும்லாம் கேட்கவே தேவை கிடையாது. எல்லாமே அவரே பார்த்துப்பார். முருகா நீ என் கூட இருந்தாலே எனக்கு போதும்யா அப்படின்னு சொல்லி கேட்டாலே போதும், அவர் நமக்கு அள்ளி கொடுப்பார். எல்லா விதத்துலையுமே அவர் அள்ளி கொடுப்பார். ஒரு உறவுல ஒரு பாசத்தை அள்ளி கொடுப்பாரு, பொருளாதார முன்னேற்றத்தில் பணத்தை அள்ளி கொடுப்பாரு, எல்லாமே கொடுப்பாரு. சொகுசான வாழ்க்கை அனைத்துமே கொடுக்கக்கூடியவர் தான் முருகர். முருகர் வந்து ஒரு வள்ளல். அவர் எவ்வளோ கேட்டாலும் நமக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். அதற்கு நமக்கு கொஞ்சம் பொறுமை வேண்டும். எடுத்த உடனே நம்ம வந்து எல்லாமே நமக்கு சாதகமாக அமையணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் பார்த்தீங்களா? அப்போ தான் நமக்கு அது வந்து சோதனை மாதிரி தெரியும். கொஞ்சம் பொறுமையாக நம்ம இருந்தோம் அப்படின்னா முருகர் நமக்கு ஒவ்வொன்று ஒவ்வொரு செயலும் நமக்கு வந்து புரிந்து அதை நம்ம நடந்து கொள்ளும்போது நமக்கு நிச்சயமாக எல்லாமே வெற்றியில் தான் நமக்கு போய் முடியும். நம்பிக்கையுடன் இருங்க. முருகனுடைய வழிபாடு எப்பவுமே முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த ஆறுமுகனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அனுதினமும் நமக்கு ஏறுமுகமாக தான் இருக்குது. நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க. முருகர் என்றுமே உங்களை கைவிட மாட்டார். இந்த புத்தாண்டு மட்டும் இல்லை, இந்த ஆண்டு முழுவதுமே முருகனுடைய அருளால் உங்களுடைய ஒவ்வொரு செயலுமே வெற்றியாகும். நிச்சயமாக நம்பிக்கையுடன் இருங்க. உங்களுடைய நம்பிக்கையான அந்த வார்த்தையும் நம்பிக்கை மனம் தைரியம் தான் உங்களை வந்து மென்மேலும் உயரத்துக்கு கொண்டு வரும். எப்போதுமே ஸ்ட்ராங்காக இருங்க. முருகன் நமக்கு சகல செல்வத்தை கொடுக்கணும் அப்படின்னா முருகன் என்ற கதியிலே நம்ம இருக்க வேண்டும். அவரை சரணாகதி அடைந்தோம் அப்படின்னாலே நமக்கு எல்லாமே கிடைக்கும். முருகனுடைய கோவிலுக்கு அடிக்கடி நீங்கள் போயிட்டு வருவது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வம் முருகராக இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் அடிக்கடி முருகன் ஆலயத்திற்கு போயிட்டு வருவது உங்களுக்கு இன்னமும் சிறப்பான பலன் கொடுக்கும். நமக்கு வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் ஆலயத்திற்கு போயிட்டு வந்தாலே நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் நிச்சயமாக போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை வந்து பிரகாசமாகும். முருகருக்கு போயிட்டு நீங்கள் ஏதாவது அபிஷேகத்திற்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுத்து, பூக்கள் வாங்கி கொடுத்து அவருக்கு ரெண்டு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு வந்தீங்க அப்படின்னா செல்வ செழிப்பு நிறைவாக இருக்கும். முருகருடைய கடைக்கன் பார்வை உங்கள் மீது நிச்சயமாக படும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் Rajiselvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.